ஆதிமகமாயி அம்பை என துவங்கும் OODHIMALAI Thirupugazh. தாராபுரம் காங்கேயம் வழியில் 16 கிலோமீட்டரில் ஊதியூர் மலையில் உத்தண்ட வேலாயுத சுவாமி கோவில் அமைந்துள்ளது. தண்டாயுதபாணி திருக்கோலம். அடிவாரத்தில் கைலாசநாதர் கோவில் உள்ளது. சஞ்சீவிமலை, பொன்னூதிமலை என்றும் பெயர் உண்டு. ஆதி மகமாயி அம்பை தேவி சிவனார் மகிழ்ந்த ஆவுடைய மாது தந்த குமரேசா. ஆதி மகமாயி அம்பை தேவி சிவபெருமான் மகிழ்ந்த ஆவுடைய மாது பசுயேறும் பிராட்டி பெற்ற குமரேசனே, ஆதரவதாய் வருந்தி ஆதி அருணேச்சரென்று ஆளும் உனையே வணங்க அருள்வாயே. அன்புடனே மனக்கசிவுடன் ஆதி அருணேச்சலேஸ்வரர் என்று என்னை ஆண்டருளும் உன்னையே வணங்க, அருணாச்சலேஸ்வரர் நீயே என்று உன்னை நான் வணங்க அருள் புரிக. பூதமதுவான ஐந்து பேதமிடவே அலைந்து பூரண சிவாகமங்கள் அறியாதே. ஐம்பூதங்களால் ஆகிய உடலிலே பூதமைந்தும் மண் நீர் தீ காற்று வான் ஐந்தும் வேற்றுமைப்படவே அதனால் அலைந்து முழுமையான சிவ ஆகமங்களை ஓதி அறியாமல் பூணுமுலை மாதர் தங்கள் ஆசை வகையே நினைந்து போகமுறவே விரும்பும் அடியேனை ஆபரணங்கள் இருந்த கொங்கையுடைய மாதர்களின் மேல் ஆசை பலவாறு மனதிலே கொண்டு அவர்களுடன் காமபோக இன்பத்தையே விரும்புகின்ற அடியேன் மேல் நீ தயவதாய் இறங்கி நேச அருளே புரிந்து நீதி நெறியே விளங்க. நீ தயவுடன் இரக்கம் வைத்து நண்பான அருள் புரிந்து நீதி மார்க்கமே திகழ உபதேச நேர்மை சிவனார் திகழ்ந்த காதில் உரை வேத மந்திர நீலமயிலேறி வந்த வடிவேலா. உபதேச அறத்தின் நுண்மையை சிவபெருமானது விளங்கும் திருச்செவியிலே உரைத்த வேத மந்திரத்தவனே, வேத மந்திரம் உரைத்தவனே, நீலமயிலிலே ஏறி வரும் கூறிய வேலவனே, ஓதுமறை ஆகமம் சொல் யோகமதுவே புரிந்து ஊழி உணர்வார்கள் தங்கள் வினை தீர. ஓதப்படுகின்ற வேதமும் ஆகமும் சொல்கின்ற யோகத்தையே புரிந்து விதியின் போக்கை அல்லது உலகை உணர்ந்து கொள்பவருடைய வினை ஒழிய ஊனும் உயிராய் வளர்ந்து ஓசையுடன் வாழ்வு தந்த OODHIMALAI மீதுகந்த பெருமாளே. அவர்தம் ஊனும் உயிருமாய் கலந்து வளர்ந்து கீர்த்தியுடன் அவர்களுக்கு நல்வாழ்வே அருளும் பெருமாளே, OODHIMALAI மேல் பிரியமுள்ள பெருமாளே, அல்லது OODHIMALAI மேல் வீற்றிருக்கும் கந்த பெருமாளே, உனையே வணங்க அருள்வாயே.
ஆதிமகமாயி அம்பை தேவி சிவனார் மகிழ்ந்த ஆவுடைய மாது தந்த குமரேசா. ஆதரவாய்தாய் வருந்தி ஆதியருணேசரென்று ஆளுமுனையே வணங்க அருள்வாயே.
பூதமதுவான ஐந்து பேதமிடவே அலைந்து புரண சிவாகமங்கள் அறியாதே புணுமுலை மாதர் தங்கள் ஆசை வகையே நினைந்து போகமுறவே விரும்பும் அடியேனை நிதயவதாயிரங்கி நேசவருளே புரிந்து நிதி நெறியே விளங்க உபதேச நேர்மை சிவனார் திகழ்ந்த காதிலுரை வேத மந்திர நிலைமையில் ஏறி வந்த வடிவேலாக ஓதுமறையாக மண் சொல் யோக மதுவே புரிந்து ஊழி உணர்வார்கள் தங்கள் வினை தீர ஊனும் உயிராய் வளர்ந்து ஓசையுடன் வாழ்வு தந்த OODHIMALAI மீது கந்த பெருமாளே. OODHIMALAI மீது கந்த பெருமாளே.
லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஓ செய்ய. வணக்கம்.